வேப்பிலை மீது 2 மண் விளக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம். பறந்து போகும் மொத்த பிரச்சனையும். குடும்பங்களுக்குள் நாம் நாளுக்கு நாள் அதிக மோதல்கள், பதற்றம், உணர்வின்மை, தகவல் தொடர்பு முறிவு மற்றும் அதிக துஷ்பிரயோகங்களை அனுபவிக்கிறோம். குடும்ப உறுப்பினர்கள் முடிவில்லாத கோரிக்கைகளை எதிர்கொள்கின்றனர். அவை அவர்களின் நேரத்தை பறிக்கின்றன, அவர்களை பிரிக்கின்றன. மேலும் குடும்ப ஒற்றுமை மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான அவர்களின் நம்பிக்கைகளை சீர்குலைக்கின்றன. அனைத்து குடும்பங்களிலும் தவிர்க்க முடியாத மன அழுத்தங்கள் உள்ளன. அவை அவர்களின் உலகங்களை உலுக்குகின்றன. குடும்பத்தில் மரணம், முதுமை, ஒரு இளைஞன் போதைக்கு அடிமையாகிறான், ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் மதுவுக்கு அடிமையாகிறான், ஊனமுற்ற குழந்தை, எதிர்பாராத கடுமையான நோய், விபத்துகள், திடீர் நிதி நெருக்கடி, வணிக தோல்வி, பாலியல் மற்றும் உடல் ரீதியான துஷ்பிரயோகம் மூடிய கதவுகளுக்கு பின்னால் நிகழ்கின்றன. பிரச்சனைகள் களைய கோவில் வழிபாட்டு முறை என்பது தெய்வத்தின் அருள் பெற்ற வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கி நல்ல பலன்களை பெற மேற்கொள்ளப்படும் ஒரு வழிபாடாகும். இது பல ஆன்மீக நம்பிக்கைகள் மற்றும் பழக்க வழக்கங்களுடன் தொடர்புடையது. நம் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கவோ கோவில்கள் இருக்கிறது. நம் மன அமைதி கிடைக்க வேண்டுமானால் போகலாம். முற்றிலும் நம் நம்பிக்கையை சார்ந்தது. யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை? வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத மனிதர்களை பார்க்கவே முடியாது. அவ்வளவு ஏன், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை சுவாரஸ்யமாகவும் இருக்காது என்பதற்கு பல உதாரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் எப்போதுமே வீட்டில் பிரச்சனை வந்து கொண்டே இருந்தால் என்ன செய்வது? மன நிம்மதி இருக்காது, உடல் ஆரோக்கியம் சீர்கெடும், எந்த வேலையிலும் நாட்டம் இருக்காது. இப்படியான நிலையில் குடும்பத்தில் அமைதி நிலவவும், சண்டை சச்சரவுகள் இல்லாத வாழ்க்கை வாழவும், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மறை எண்ணங்கள் உதிக்கவும் மிகச்சிறப்பான வழிமுறை ஒன்று உள்ளது. விளக்கே தெய்வத்தின் அம்சமாக காலம் காலமாக வழிபடப்பட்டு வருகிறது. பிரதட்சய தெய்வமாக விளங்கும் விளக்கே இருளை அகற்றி ஒளியை தரவல்லது. இதனால் திருவிளக்கும் அதன் ஒளியும் முப்பெருந்தேவியரின் அம்சமாக வழிபாடு நடத்தப்படுகிறது. பஞ்சபூதங்களில் நாம் காணக்கூடியதாய் முதலில் எழுந்தது நெருப்பு. அதற்கு ஸ்பரிசம், நாதம், காட்சி என்ற மூன்று குணங்கள் உள்ளன. நெருப்பின் அடங்கிய அழகிய வடிவமே விளக்கு. உலகின் முதல் விளக்கான சூரியன் பிரதட்சய தெய்வமாக அனைவராலும் தொழப்படுகிறார். தினமும் மாலை நேரத்தில் வேப்பிலை மீது 2 அகல் விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறந்தது. அதாவது நம் வீட்டின் வாசலில் சதுர வடிவில் மஞ்சள் கோலமிட்டு அதன் மீது வேப்பிலையை பரப்பி அதன் மீது 2 அகல் விளக்குகளில் மஞ்சள் திரியிட்டு விளக்கேற்றி வந்தால் திருஷ்டிப்படாது. எதிரிகள் நம்மை விட்டு விலகுவார்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். இவ்வாறு ஏற்றப்படும் விளக்கு குறிப்பாக கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.